அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல kallakurichi மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி விழுப்புரம் மாவட்டத்தினுடைய survey முடிவுகள் எல்லாம் பார்த்துட்டோம். kallakurichi மாவட்டம் என்பது விழுப்புரத்திலேருந்து பிரிஞ்சு வந்த மாவட்டம் தான். அதனால கட்சியினுடைய கட்டமைப்பு, மக்களினுடைய மனநிலை, arasiyal மாற்றங்கள் இது எல்லாமே விழுப்புரத்தை ஒட்டி அமைகின்ற ஒரு விஷயமா தான் இருக்குது. ஸோ இந்த kallakurichi மாவட்டத்துல மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் வருது. இது ஒரு சிறிய மாவட்டம் தான். என்னென்ன தொகுதிகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், kallakurichi. ஸோ இந்த kallakurichi என்பது தனி தொகுதி, reserved for schedule caste. So இந்த kallakurichi மாவட்டத்தில் வருகின்ற இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகள்லையுமே தலா ஒரு பூத்தை செலக்ட் பண்ணி அதுல ஒரு ஹண்ட்ரட் பிலோ சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி அதுல பார்ட்டியினுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்றத நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஒரு ஒரு தொகுதியிலையும் ஒரு குறிப்பிட்ட பூத்தை செலக்ட் பண்ணி அங்க பார்ட்டியினுடைய ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி சில அர்பன் அண்ட் ரூரல் பூத் தொகுதிக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ணியிருக்கோம். சில இடங்கள்ல வந்து அர்பன் பூத் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கோம், சில இடங்கள்ல ரூரல்ல செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே ஒரு ஹண்ட்ரட் பிலோ சாம்பிள்ஸ் தான் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதில் பார்ட்டியினுடைய ஸ்ட்ரென்த் ஆனது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அண்டு என்னால் டிவிகேனுடைய ஓட் ஷேர் மட்டும்தான் சொல்ல முடியும், மற்ற கட்சிகளினுடைய ஓட் ஷேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். Because பார்ட்டியினுடைய குரோத்தை வந்து அதை அஃபெக்ட் பண்ண எலெக்ஷன் டைம்ல. ஸோ நம்ம இப்போ முதல் தொகுதியாக இருக்கிற உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியினுடைய சாம்பிள்ஸை பார்க்கலாம். மொத்தம் நானூற்றி முப்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே T V K two one three, A D M K one fifty one, D M K fifty six, others ten. Percentage wise T V K forty nine percentage எடுத்து லீட் பண்ணுது. A D M K thirty five percentage, D M K thirteen percentage, others three percentage. So Ulundurpet என்பது அதிமுகவினுடைய ஒரு கோட்டையா பல வருடங்களா இருந்தது. ஆனா இப்ப கடந்த சில ஆண்டுகள்ல வந்து அதிமுக அங்க பலவீனப்பட ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் admk இந்த தொகுதியில லீட் எடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உளுந்தூர்பேட்டையில அதிமுகவினுடைய கட்டமைப்பானது மிக மோசமான நிலையில இருப்பதை நம்மளால உணர முடியுது. அசம்பிளிக்கு வேற மாதிரி வாக்களிப்பாங்க, சட்டமன்றத்துக்கு வேற மாதிரி வாக்களிப்பாங்க. விழுப்புரம் தொகுதியில விசிகா கண்டெஸ்ட் பண்ணப்போ ஒன் இயர் போலரைசேஷன்ல அதிமுக இந்த தொகுதியில லீட் பண்ணுச்சு. பட் சட்டமன்றம்னு வரும்போது தவெகவுக்கு வன்னியர்கள் ஓட்டு பெருமளவுக்கு இருக்கு, எஸ்சி ஓட்ஸும் வருது. ஸோ அப்படின்னும் போது தவெக நிச்சயமா அதிமுகவை இந்த தொகுதியில பலவீனப்படுத்தும். திமுகவுக்கு வாக்களிச்ச எஸ்சி எஸ்டி ஓட்ஸை கம்ப்ளீட்டா tvk இந்த தொகுதியில எடுக்கிறதுனால முன்னிலை வகிக்குது. நாற்பத்தி ஒன்பது பர்சன்டேஜ் என்பது மினிமம் ஃபிஃப்டியை தாண்டி தான் இது போகும். Sample size and scientific data assessment அடிப்படையில் இந்த நாற்பத்தொன்பது பர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன். இதை நியர்லி தாண்டி போகலாம். Booth number fifty seven Malayanur. இந்த பூத்தில் வந்து அனலைஸ் பண்ணும்போது எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று தவெக மிகப்பெரிய ஒரு லீடை கொடுக்குது. செமி அர்பன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பூத் அமைஞ்சிருக்கிற இடம். மற்ற கட்சிகளினுடைய வாக்கு பலத்தை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ மலையனூரை ஒட்டி இருக்கிற நிர்வாகிகள் நல்லா ஒர்க் பண்றாங்க அப்படின்றது இதுல இருந்து தெரியுது. ஸோ மலையனூர் அந்த booth structure and counting day அன்னைக்கு நம்ம பார்க்கும்போது நிறைய கவுண்டிங் ரவுண்ட்ஸ் இருக்கும். ஃபோர்டீன் ரவுண்ட் இருக்கும், டுவெண்ட்டி நைன் இருக்கும், தேர்ட்டி இருக்கும், ஃபார்ட்டி கூட இருக்கும். ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா தவெக இந்த பூத்து கிட்ட கவுண்டிங் ஸ்டார்ட் ஆகும்போது நிச்சயமா மிகப்பெரிய ஒரு லீடு எடுக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். எழுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு ஓட்ஸ். அடுத்த தொகுதி ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் முன்னூத்தி பதினேழு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்க T V K one seventy nine, D M K hundred, A D M K thirty one, others seven. Percentage wise T V K fifty six percentage, D M K thirty two percentage, A D M K nine percentage, others three percentage. So இந்த ரிஷிவந்தியம் தொகுதியில வந்து விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போட்டியிட்டு வெற்றி பெற்றார் அதிமுக கூட்டணியில. ஸோ ரிஷிவந்தியத்துல அந்த மாற்றம்ன்ற சென்டிமெண்ட் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மூன்றாவது கட்சிக்கான வரவேற்பும் அங்கே நல்லாவே இருக்கும். ஸோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா தாவேகாவுக்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்குறேன். எங்களுடைய சயின்டிஃபிக் சாம்பிளிங் அடிப்படையில் பார்க்கும்போது ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் என்பது கம்மி தான், அதை விட அதிகமாக தான் வந்துச்சு. ஸோ நான் இந்த பூத் ஸ்ட்ரக்சர், அமைப்பு பலம், கட்சியினுடைய கட்டமைப்பு இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த பர்சன்டேஜை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி ஃபிஃப்டி சிக்ஸாக போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இது வந்தது சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நெருங்கி வந்தது. ஸோ நிச்சயமா தவெக இங்கே ஒரு நல்ல கேண்டிடேட்டை போட்டு பிரச்சாரத்தை நல்லா பண்ணாங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ இங்கே புதுப்பட்டு பூத் நம்பர் செவன்டீன், இங்கே ஃபிஃப்டி நைன் பர்சன்டேஜ் எடுத்து tvk லீட் பண்ணுது. இது வந்து ரூரல் பூத்து. ஸோ இங்கேயும் டிவிகேனுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. கம்பேரிட்டிவ்லி மலையனூரை விட இங்கே வந்து ரொம்ப மோசமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். பட் மக்களினுடைய தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன்ல tvk ஒரு ஹியூஜ் லீடை இந்த தொகுதியில கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது, எஸ்பெஷலி இந்த பூத்ல கூட. அடுத்த தொகுதி சங்கராபுரம் சட்டமன்ற தொகுதி. ஐநூத்தி நாற்பத்தி மூணு சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இருபத்தி ஒன்பது சதவீத வன்னியர்களை கொண்ட ஒரு வன்னியர் டாமினேட்டட் சீட் இது. இங்க D M K two fifty one, T V K two hundred, A D M K seventy nine, others thirteen. Percentage wise D M K forty six percentage, T V K thirty seven percentage, A D M K fifteen percentage, others two percentage. So Sankarapuram வந்து டிஎம்கேக்கு ஒரு சாதகமான ஒரு ரிசல்ட்ஸை தான் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலையும் இங்க dmk தான் வின் பண்ணியிருக்கு. அதிமுகவினுடைய பலவீனம் என்பது தாவிகாவினுடைய எழுச்சியா இங்க இருக்கு. என்றாலும் அதிமுக சிங்கிள் டிஜிட் போனா மட்டும்தான் தவெக இங்க எமர்ஜ் ஆக முடியும். But as of now AIADMK இங்க சிங்கிள் டிஜிட்டுக்கு போகல. அதனால tvk வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது முன்னாடி வர்றதுக்கு. பட் ஒன் இயர் பேக்கிங் டிவிகேக்கு ரொம்ப ரொம்ப ஹியூஜா இருக்கிறதுனால நிச்சயமா இந்த தொகுதியில ரெண்டாவது வரும். இங்க வருகின்ற booth number sixty one Arasampattu rural constituency பூத்ல மிகப்பெரிய லீடை வந்து தவெக எடுக்குது. அங்க வந்து நல்ல ஆர்கனைசேஷனல் ஒர்க் வந்து பண்ற மாதிரி தெரியுது. செவன்டி ஒன் பர்சன்டேஜ்ன்றது ஒரு நல்ல ஓட்டு தான். டிவிகேனுடைய ஆர்கனைசேஷன் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகுற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். அடுத்த தொகுதி, கடைசி தொகுதி kallakurichi சட்டமன்ற தொகுதி. இது தனி தொகுதி, ரிசர்வ் ஃபார் ஷெட்யூல் காஸ்ட். இங்க வந்து நானூத்தி ஐம்பது சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இதுல T V K two zero seven, D M K one thirty one, A D M K ninety seven, others fifteen.
Percentage wise T V K forty six percentage, D M K twenty nine percentage, A D M K twenty two percentage, others three percentage. So after உளுந்தூர்பேட்டைக்கு அப்புறம் அதிமுக ஒரு நல்ல பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸை வந்து இங்கே மட்டும்தான் எடுத்திருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மாறி மாறி ஸ்விங்கு வரும். ஒரு முறை திமுக வெற்றி பெறும், ஒரு முறை அதிமுக வெற்றி பெறும். அப்படிப்பட்ட முடிவுகளை தான் இத்தனை ஆண்டுகளை கொடுத்துருக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. ரிசர்வ்டு தொகுதிகளில் தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு பலமானது கிரியேட் ஆயிட்டு இருக்கு. அது ஒரு தன்னிச்சையான ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் தான். அது எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்றது நம்ம தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அனலைஸ் பண்ண முடியும். அது குறிப்பா வந்து அதிமுக அண்ட் திமுக ரெண்டு கட்சிகளுமே இந்த தொகுதியில பலவீனப்படுறதுனால தான் தவெக இப்படி ஒரு லீட் எடுக்குது. அதர்ஸ் அவங்க ஒண்ணுமே கிடையாது. ஆல்ரெடி அவங்களுக்கு எந்த பர்சன்டேஜும் பெருசா எங்கேயும் கிடைக்கல. kallakurichi மாவட்டத்துல பெரும்பாலும் அவங்க டெபாசிட் இழப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. தவெக கள்ளக்குறிச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபீமேல் கேண்டிடேட்டை வந்து கண்டெஸ்ட் பண்ண விட்டாங்க அப்படின்னா பெரிய வெற்றியை நோக்கி அவங்க போவாங்க. ஏன்னா அங்க வந்து பெண்கள் தான் பெருமளவு tvk வந்து பேக்கப் பண்றாங்க. அப்படின் போது ஒரு ஃபீமேல் கேண்டிடேட் நிற்கும் போது அந்த கெமிஸ்ட்ரி ஃபீல்டில் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு சலுகை தரக்கூடிய நிறைய ஸ்கீம்ஸ் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணா நல்லா இருக்கும். ஒரு பார்ட்டியினுடைய லீடர் அனௌன்ஸ் பண்றது மட்டும் இல்லாம ஒரு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டும் அவங்கவுங்க தொகுதிக்கு ஒரு தேர்தல் வாக்குறுதியை அந்த மக்களுக்கு கொடுக்கணும். ரொம்ப ஒரு ட்ரமாட்டிக்காலாம் கொடுக்கக்கூடாது. அவங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யற மாதிரி ச பள்ளிக்கூடங்களுக்கு ஹெல்ப் பண்றது அண்ட் ஊரக உள்ளாட்சி தேர்தல்களில் வந்து மகளிருக்கான பங்களிப்பை உறுதி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்ட்டி பெருமளவுக்கு பெண்கள் சார்ந்த ஒரு ஸ்கீம்ஸை வந்து இந்த தொகுதிகள்ல எல்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நிச்சயமா அது தவெகவுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கும். Not only for தவெக, எல்லா கட்சிகளுக்குமே இது ஒரு முக்கியமான விஷயம்தான். ஆஃப்டர் டெல்லி, மகாராஷ்டிரா, பீகார் இந்த தேர்தல்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது மகளிருக்கான ஸ்கீம்ஸ் வந்து அந்த கட்சிகளுக்கு பெரிய ஒரு பலனை அளிச்சிருக்கு. தேர்தல்கள்ல ஸ்வீப் பண்ற அளவுக்கு அந்த ஓட்டிங் பேட்டர்ன் ஆனது மாறி இருப்பது நம்மளுக்கு தெரிய வருது. ஸோ kallakurichi தொகுதியை பொறுத்த வரைக்கும் தவெக ஐம்பது சதவீத வாக்குகளை கடந்து முன்னிலை வகிச்சுது. ஸோ நம்ம scientific sampling and error margin போக இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் நான் அலாட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து பெரிய ஃபைட்லாம் இருக்காது. தவெக ஒரு கம்ஃபர்டபுள் மார்ஜின்ல இந்த தொகுதியில வெற்றி பெற்றுடும். இங்க வருகின்ற Thenkeeranur booth number eighty T V K sixty one percentage எடுத்து லீட் பண்ணுது. ஸோ இது கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலுமே ஒரு நல்ல லீடிங் தான். இங்கே தன்னெழுச்சியான ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் இருக்கு. அப்போ உளுந்தூர்பேட்டை அண்ட் சங்கராபுரம் இந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் தவெகவினுடைய ஆர்கனைசேஷன் நல்லா ஒர்க் பண்ணுது. ஆனால் உளுந்தூர்பேட்டையில லீட் பண்ணுது, சங்கராபுரத்துல தவெக ட்ரெயில் ஆகுது because of A D M K. A D M K வந்து சங்கராபுரத்துல ஒரு ஃபோல்ஸா நிக்குது. சிங்கிள் டிஜிட் போனா மட்டும்தான் தவெக இங்க லீடிங் வர முடியும். ஸோ இந்த kallakurichi மாவட்டத்தை நம்ம பார்க்கும்போது இது வந்து ஒரு டைனமிக்கான ஒரு மாவட்டம். பல சோஷியல் இஷ்யூஸ், காஸ்ட் இஷ்யூஸ்லாம் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு மாவட்டம். ஸோ இங்கே வந்து kallakurichi கள்ளசாராய நிகழ்வு வந்து நடந்துச்சு. அறுபத்தி எட்டு பேர் இறந்து போனாங்க. இரநூறு பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டாங்க. அதுல சில பேருக்கு கண் பார்வை போச்சு, சில பேர் இன்னும் பிற உடல் உபாதைகளால பாதிக்கப்பட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து குறிப்பா இந்த kallakurichi சட்டமன்ற தொகுதியில வசிக்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை வந்து ஆளும் அரசின் மீது ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆங்கர் வந்து ஏடிஎம்கேவுக்கு பெனிஃபிட்டா போகல, அது tvk சைடு தான் போகுது. இரண்டு திராவிட கட்சிகளையும் மக்கள் வந்து ஒரு சேர இந்த முறை பார்க்க போறதா தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாம பொதுநல வழக்கு பிஐஎல் வந்து ஃபைல் பண்ணப்பட்டது சென்னை உயர்நீதிமன்றத்துல. அதாவது இந்த kallakurichi கள்ள சாராய நிகழ்வுல இறந்து போனவங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கிய நிவாரண தொகைகளை வந்து திரும்ப பெறணும், அவங்க வந்து கள்ள சாராயம் குடிச்சு இறந்துருக்காங்க, அவங்களுக்கே நீங்க வந்து நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு உள்ளூர் இன்டர்னல் இஷ்யூவா மாறி அதுவும் ஒரு பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் ஸ்ரீமதி கேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நடந்துச்சு. அந்த இஷ்யூவும் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை இந்த மாவட்டத்துல ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த மாதிரியான சோஷியல் இஷ்யூஸ் வந்து நிறைய நடந்திருக்கு. இது எல்லாமே தேர்தல் முடிவுகள்ல எந்த அளவு ரெஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு தான் பார்க்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க கடைசி நேரத்துல காசை வாங்கிட்டு மக்கள் மாத்தி ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க பார்த்த வரைக்கும், நாங்க பேசின வரைக்கும் யாருமே அப்படி எங்க கிட்ட சொல்லலை. நிச்சயமா இது எங்களுக்கே ஒரு நம்பிக்கையை தருது. இந்த முறை தமிழ்நாடு நிச்சயமா ஒரு மாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. எல்லா இஷ்யூஸ்க்கும் மக்களினுடைய வாக்கானது ஒரு தீர்ப்பா மாறப்போகுது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். குறிப்பா இந்த kallakurichi மாவட்டம் வந்து விழுப்புரத்துல இருந்து பிரிஞ்ச மாவட்டமா இருந்தாலும் விழுப்புரத்தை விட இங்க வந்து ஒரு ஃபோர்காஸ்ட் வந்து நிறைய பண்ண முடியுது எங்களால. tvk ஒரு நல்ல லீட் எடுக்குது அனைத்து தொகுதிகள்லையுமே, எக்ஸப்ட் சங்கராபுரம். சங்கராபுரத்துல வந்து ஆல்ரெடி நான் ரீசன் சொல்லிட்டேன். அண்ட் dmk மிகப்பெரிய அளவுல வந்து மொழி சிறுபான்மையினர்களோட வாக்கை வந்து கன்சால்டேட் பண்ணுது. அது எப்படின்னு தெரியல. பெரும்பாலும் அவங்க dmk தான் சொல்றாங்க. எலக்டோரல் எஃபெக்ட்ல வந்து ஒரு கட்சி மல்டி ஃபேக்டர் கன்சால்டேஷன் பண்ணாதான் வெற்றி பெற முடியும். சில கட்சிகளுக்கு அது தானா கிடைக்கும், சில கட்சிகள் வந்து அதை உருவாக்கணும். தாவேக்காவுக்கு தானாவே அந்த ஓட்டிங் பேட்டர்ன் ஆனது கிரியேட் ஆகுது. கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்து மலையாளிஸ் கூட டிவிகேக்கு ஓட் பண்றாங்க. அது வந்து தானா கிரியேட் ஆகுது. பட் இந்த சங்கராபுரம் மாதிரியான இடங்கள்ல வந்து குறிப்பா இந்த தெலுங்கு மொழி பேசுற மக்களுடைய ஓட்ஸ் வந்து dmk கன்சால்டேட் பண்ணுது. அது வந்து அவங்க ஆர்கனைசேஷன் வச்சு கன்சால்டேட் பண்றாங்க. அதுதான் வந்து இயல்பா கிரியேட் ஆகிறதுக்கும் தன்னால உருவாக்கப்படுறதுக்குமான வித்தியாசமா நான் பாக்குறேன். ஸோ நிச்சயமா இந்த kallakurichi மாவட்டத்துல தவெக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றது உறுதியாகுது இந்த survey முடிவுகளை நம்ம பார்க்கும்போது. நான் சொன்ன இந்த பூத் நம்பர்ஸ் அண்டு அந்த பூத்தோட பேர்ஸ்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்க வந்து மிகப்பெரிய அளவுல டிவிகேக்கு ஆர்கனைசேஷன் ஆனது ஒர்க் பண்ணுது. இன்னும் சில பூத்தையும் அனலைஸ் பண்ணோம், பட் சம் ரீசன்ஸ்னால அதை நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்ட்டியினுடைய ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு அதெல்லாம் இருக்கும். அவங்களாம் டிவிக்கு நல்ல நைன்டி பர்சன்டேஜ் லீட்லாம் எடுக்குது. அதெல்லாம் சொல்ல வேணாம்னு பார்க்குறேன். ஏன்னா அது வந்து எலெக்ஷன் டைம்ல அந்த இடத்துல மணி கொடுத்து மக்களை மாற்றுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அஸ் அ செஃபாலஜிஸ்ட் நான் பூத்ஸ் நம்பர்ஸ் எல்லாம் நான் சொல்லக்கூடாது, பட் சில பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால சொல்கிறேன். அண்டு இதில் வந்து நான் பார்ஷியலாக தான் சொல்லியிருக்கேன், ஃபுல் டீட்டெயில் பூத்தை பற்றி நான் சொல்லலை. ஸோ அதனால இது வந்து ஒரு சேஃபான ஒரு கருத்து பகிர்வாக தான் இருக்கும். இறுதியா kallakurichi மாவட்டத்தில் வருகின்ற இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் தவெக மூன்று தொகுதிகள்லையும் திமுக ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெறும், அதிமுக ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெறாது, அதர்ஸும் ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெற மாட்டாங்க. தவெக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்குது. dmk முப்பது சதவீதம், admk இருபது சதவீதம், அதர்ஸ் த்ரீ. இந்த பர்சன்டேஜ் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதர்ஸ் கம்ப்ளீட்லி டெசிமேட்டட். அவங்க வந்து இந்த சட்டமன்ற தேர்தலில் எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்த போறது இல்லை. அதர்ஸ்ல சிறிய கட்சிகள் வரும் அல்லது பத்து ஓட்டுக்கும் குறைவான வாக்குகளை வாங்கினவங்க வருவாங்க. எக்ஸ்பெஷலி இந்த அதர்ஸ்ல லீட் பண்றது நாம் தமிழர் தான். அதர்ஸ்ல ஒரு பெரிய கட்சி யாருன்னு பார்த்தா நாம் தமிழர், பட் டெபாசிட் வாங்க மாட்டாங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. ரிஷிவந்தியம்லாம் ரெண்டு ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் மோசமான ஒரு தோல்வி. கடந்த முறை நல்ல ஓட்டு வாங்கியிருந்துச்சு நாம் தமிழர், மூணாவது இடம் வந்தது. ஆனா இந்த முறை அது மாதிரிலாம் வரப்போறது கிடையாது. Completely they are going to lose the hope and also the deposits. So இந்த kallakurichi மாவட்டம் மாற்றத்திற்கான ஒரு அடித்தளத்தை கொடுத்திருக்கு. இது போல இன்னொரு மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட survey முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.